போய் இந்த பின்னாடி ஆத்துல கழுவிட்டு வரியா?
இது கொடுங்க, நல்லா இருக்கான்னு பார்ப்போம். ஹலோ ஹலோ,
ஹலோ இந்த நம்ம 1க்கு 2 வச்சுக்கிறது தப்பு இல்லம்மா. மைக்கு மைக்கு தெரியுமா? இந்த மைக்கு பொண்டாட்டி மாதிரி, இந்த மைக்கு கொழுந்தியா மாதிரி.
எதை வச்சு சொல்றீங்க?
இது கனெக்ஷனோட இருக்கு, இது கனெக்ஷன் இல்லாம இருக்கு. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. மைக்கத்தான் சொன்னேன்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன் சார்.
என்ன ஆரம்பிக்கலையே பாண்டிச்சேரி. இந்தாங்க பச்சை தண்ணி தானே. என்ன பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேம்மா அப்படித்தான் சொல்லி அன்னைக்கு ஒரு நடுவர் இதுல குவாட்டரை குப்புற கொடுத்து கிடக்கு.
சுடு தண்ணி சார்.
அந்த அம்மா இரும வந்தது போல சூடா குடிச்சு குடிச்சு.
Hello hello hello,
hello hello, சரியா டவர் கிடைக்கல, பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வாங்க. அங்கதானே டவர் கம்பி விட்டு இருந்தாங்க. நீ அவசியம் நீ வர வேணாம்ப்பா.
hello sick.
செக்கு கிடையாது, இங்க கேஷ் தான் தரதா சொல்லியிருக்காங்க.
ஆனா கொஞ்சம் நல்லா வெயிட்டா வச்சிருக்கேன்.
ஆமா, 2 கிலோ கல்ல வெட்டி தொங்க விடுங்க.
அதை நடுவர் தலையில வைக்கணும்.
வச்சு 7 வருஷம் ஆச்சு.
நான் எவ்வளவு நேரம் பேசணும்?
காலையிலே 4:30க்கு முத பஸ் வரும், அது வரைக்கும் பேசு.
ஓ, நீங்க இருப்பீங்களா?
நாங்க வண்டியை கிளப்பி சேலம் போயிருவோம்.
ஆடியோக்காரன் இருப்பாரா?
அவர் நாளைக்கு தான் கழட்டிட்டு போவார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், கடைக்குட்டி அண்ணன், நட அண்ணன், பெரிய அண்ணன், 2 அக்காக்கள்.
அண்ணனுக்கு இல்ல. அப்ப நான் என்ன தாய்மாமனா
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்ட் நான் ரீசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமாவே நின்னு.
என்ன இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சு.
நடுவர் அவர்களே, நான் கொஞ்சம் அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்லயும் 4 அடக்கமான பொண்ணு இருக்குமா சுடுகாட்டுல.
எங்க? ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்கார்ந்தா இருக்காங்களா?
நான் எந்த பக்கம் பேசணும்?
தா அந்த பக்கம் போய் பேசு.
அழகா சிரிக்கிறான் சார்.
அவன் சிரிப்பு அழகு. அம்மா இவ்வளவு சிரிப்பு சிரிப்பான். நாளைக்கு டீச்சர் திருக்குறள் சொல்ல சொன்னா
ஆரம்பிச்சிடும்.
அந்த வார்த்தையை மட்டும் சொல்ல, சிறப்பா சிரிக்கிறான்னு சொல்லு.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா அப்பா அத்தை மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை, தாயாம் என் தமிழனையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க பெண்கள்.
எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில இருப்ப மஞ்சோன்னா வளையத்துல நுழைவாரு.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டாறு முறுக்கு கம்பியே இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை சொன்னது.
அப்ப சொன்னாரு, இப்ப சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, அது ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பார்.
ஆமா, போட்டுட்டு காலம் மாறி போச்சுங்க. நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா? நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
என்னம்மா சே வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். இந்த ஆவணி ஊர்ல மட்டும் எனக்கு பணமே வேணாம். நான் வேணாம்னு சொன்னாலும் நீங்க என்ன குடுக்காதே விட்டுறீங்க?
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 20,500
பழைய பாக்கி வைக்காதுன்னா கேக்குறியா? கூடிக்கிட்டே போகுது.
கவர்ற கரெக்டா கொடுக்குற நடுவர்.
ஓஹோ, கொடுத்து விட்டு நான் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்க.
நீங்க அப்படிப்பட்ட நடுவரா? நடுவர் அவர்களே, உங்களை வர்ணிக்கணும். யார் வரணும்?
எல்லாரும் வரணும், எல்லாரும் தான் வர்றாங்க.
எல்லாரும் தான் வரணும். ஏன் அவங்கள வர்ணிக்கல?
ஏன் வர்ணிக்கல?
வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிச்சிருக்க மாட்டாங்களா?
இந்தா பேசமா அதெல்லாம் வர்ணிப்பாங்க.
நான் வர்ணிக்கிறேன் சார்.
வர்ணிமா
பெண்கள் தான் பொறுப்பா இன்னைக்கு குடும்பத்தை நிலைநாட்டுறேன்னு சொல்ற கௌதம் இன்னைக்கு வர்ணிக்கிறேன் சார்.
வர்ணிமா
கார்குழல் கண்ணனே,
புல்லாங்குழல்ற
கார்குழல் கண்ணனே, இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
கண்ணனே மன்னனே, இதுக்கு நீ சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
ஆமா, வந்தாங்களா சார்? உங்களை பத்தி என்ன வர்ணிச்சாங்களா? ஆனா பாண்டிச்சேரி கௌதமி தான் அழகா வர்ணிச்சேன். இப்ப அண்ணன் நீங்க 4 வச்சுக்கணும், நீங்க 5 வச்சீங்க.
சுதி சுதி இவங்க சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கலாபுருஷ விருது வாங்கணும். சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 4 வச்சுங்க, நீங்க 5 வச்சுங்க. அது என்ன மணிடா? சுடர்மணி. பணி வழங்குறாங்க. சிந்தாமணி. சொல்ல முடியாத மணி அளவுக்கு போங்கடா. கலைமாமணி விருது வாங்கினவங்க. அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 4 வச்சுங்க, நீ 5 வச்சுங்க, நீ முடிஞ்சதை வச்சுங்க.
ஓகே ரெடிங்க. உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். கண்ணை வர்ணிக்கணும் சார்.
போயிட்டா பத்தியா மறுபடி? அதைத்தான் நான் சொன்னேன்.
இப்படி வர்ணிக்கணும். பாண்டிச்சேரியில இருந்து நான் சாதாரண ஆள் நினைக்காதீங்க சார். வந்ததுல இருந்து ஆண்கள் தான் உழைக்கிற உழைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அடுத்த ஜென்மம் உன்னோட இருந்துச்சுன்னா இந்த ஆத்தாவுடைய அருளால இந்த 3 பேரு பிளஸ் இந்த 2 பேரை வயிற்றுல என் புள்ளையா சுமக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
அம்மாடா, அம்மாடா, அம்மா இவங்கெல்லாம் பெத்துக்கம்மா, அவனை மட்டும் பெக்காதம்மா.
ஏன் நடுவர் அவர்களே?
அவன் கீபோர்டை தூக்கிட்டே திரிவாம்மா.
டேய் உம்மாடா.
ம் ம்
ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவங்களெல்லாம் புள்ளையா பெப்பியாம்மா?
ம் ம் என்னது?
ஏம்மா சின்ன சந்தேகம்மா, அடுத்த ஜென்மத்துல அப்பா யாருமா?
அத அப்ப முடிவு பண்ணி போகல.
அப்ப புள்ளைய முடிவு பண்ணனே அப்புறம் முடிவு பண்ணாம இருக்கியம்மா, என்னம்மா காரணம்?
ஏன் இவங்க மேல பாசமா, இவங்க மேல அக்கறையா? கிடையாது. ஆண்கள் தான் உழைக்கிற ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ண இவங்கள புள்ளையா பெக்கிறத விட அரை பப்பாளி பழத்துல ஜோலியை முடிச்சிரும் பாத்துங்க.
இது தாய் இல்லைடா பேய்.
வந்ததுல இருந்து மனைவினால பிட்கள், மனைவினால பிடுங்கள், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இனிமே சத்தியமா பண்ண மாட்டோம்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு வாரமா கிடக்குது.
நான் கேக்குறேன், எல்லா ஆண்களும் எப்ப பார்த்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்ல மாட்டீங்க கல்யாணம் பிடிக்காதுன்னு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்களே. நான் கேக்குறேன், அப்புறம் ஏன் உங்க தாத்தா பாட்டியை கல்யாணம் பண்ணி உங்க அப்பாவை பெத்தாங்க?
அந்த சொல்லவே இல்லையே நம்மள்ட்ட.
தட்டுங்க பெண்களை கை தட்டுங்கக்கா.
அந்த ஆள் நம்மள்ட்ட சொல்லலையா?
அப்புறம் ஏன் உங்க அம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணி உங்களை பெத்தாங்க? அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெத்தீங்க?
ஏன் பத்தாங்க?
ஏன் பெத்தீங்க சொல்லுங்க?
20 லட்ச ரூபா கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டோம். ரெண்டுக்குள்ள கூட பக்கலைன்னா திட்ட மாட்டாங்க.
வந்ததுல இருந்து ஆண்கள் உழைக்கிறோம், ஆண்கள் உழைக்கிறோம், பொறுப்பா இருந்ததுக்கு அப்புறம் தான் சார் ஆண் பெரிய மனுஷனாவே வாழ முடியும். இங்க இருங்க, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றீங்களா?
கேளுமா, நான் 2000 பதில் சொல்லுவேன்.
நான் 1000 கேள்வி கேட்பேன், நான் விடிய விடிய கேட்பேன்.
நான் விட்டுச்சுன்னு சொல்லுவேன்.
வந்ததுல இருந்து இவங்க அழகா சிரிக்கிறான்னு நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஏன் ஏன் அம்மா பார்த்த உடனே, என்னைய பார்த்த உடனே அழகா இருக்கு இந்த அத்தை, அதனால இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சு என்ன பார்த்து சிரிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஏன் ஏன் யார் அவனா?
யாரு அவனுக்கு? அத்தை. யாரு?
சித்தியா? டேய் குழப்பத்தை கொண்டு வந்தா சித்திக்கிறான்டா.
அத்தை. பொண்ணு கொடுக்கலாம்னு நினைச்ச வந்த உடனே எப்ப அப்போ நான் பேச்சு கேட்டு சந்தோஷப்பட்டு சிரிச்சானா அவனுக்கு பொண்ணு கொடுக்க கூட முடிவு பண்ணிருக்கேன் சார்.
அத்தை அவனும் வந்தவனும் உன் பொண்ணை கட்டலாம் தான் முடிவு பண்ணி வந்தான். இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கே எவ்வளவு பெரிய வாயா இருக்கே, அவன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமோன்னு வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
இங்க கைத்தட்டல் இப்படி வருதா என்ன அர்த்தம்?
பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
என்ன பார்த்தா பாதிப்புக்கு உட்பட்ட மாதிரியா தெரியுது
சேச்சா பாதிக்கப்பட்டவனால சங்க தலைவர் மாதிரியே தெரியுது.
சார்? தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவாளி ஆக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டா இருக்கிற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோ ஆக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்குற மண்ணவனை ஆக்குறது யாருங்க? தட்டுங்க மனைவி.
மனைவி. மனைவி. கோபுரத்து மண்ணுல இருக்கவன மண்ணுக்குள்ள கொண்டு சேர்த்தது யாரு? மனைவி. கோபுரத்துல இருந்தவன குப்புற விழுத்தாக்குனது யாரு? மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யாரு? மனைவி. மனைவி. மனைவி.
இங்க பாருங்க, எப்ப பார்த்தாலும் மனைவியை சொல்லும்போது கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்காதீங்க. நான் கேக்குறேன், இந்த லைட்டை கண்டுபிடிச்ச ஆம்பளை பொம்பளையா?
ஆம்பளை.
இந்த மைக்கை கண்டுபிடிச்ச ஆம்பளை பொம்பளையா?
ஆம்பளை.
ராக்கெட்டை கண்டுபிடிச்ச ஆம்பளை பொம்பளையா? இந்த ஆம்பளை எல்லாம் கண்டுபிடிச்சு 10 மாசம் பெத்து விட்டு ஆம்பளை பொம்பளையா சார்?
ஆம்பளை.
10 மாசம் சுமந்து பெத்ததுனால தானே Maharaja வந்தீங்க.
லைட்டை கண்டுபிடிச்சது ஆம்பளை, மைக்கை கண்டுபிடிச்சது ஆம்பளை, இந்த பேனாவை கண்டுபிடிச்சது ஆம்பளை, இந்த மாலையை கட்டினது ஆம்பளை, இந்த ஆம்பளை பூரா கண்டுபிடிச்சு பெத்து கொடுத்தது பொம்பளை.
ம் ம் ஆமா சார். ம்
அதுக்கு காரணம் ஒரு ஆம்பளை. போயிட்டே தேவையில்லாம பிரச்சனை நீ உண்டு பண்ணாத மாலை சட்டு கை தட்டி கொடுங்க.
சார் நான் கேக்குறேன், ஆண்கள்னு சொல்லுங்க.
ஆண்கள் உதடு ஒட்டாது.
உதர் ஒட்டுதான் பாப்போம். திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க சார்.
ஆண்கள் விதி பலனாடாது.
சொல்லுங்க.
ஆண்கள் ஒட்டல.
ஒட்டுதா? குடும்பத்திலயும் ஒட்ட மாட்டீங்க.
ஓஹோ.
பெண்கள்னு
பெண்கள்
நல்லா சொல்லணும். பெண்கள்னு சொல்லணும்.
பெண்கள் ஒட்டல, ஒட்டுது ஒட்டுது.
முதல் ஒட்டுதா? என்ன குடும்ப ஒட்டு இருக்கிறது சிங்க பெண்கள் எங்களால
ஆண்கள் சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலே ஒட்ட மாட்டோம்.
ஒட்டாது. ஆமா ஆமா சார்.
பெண்கள் சொன்னா உதடு ஒட்டுது, குடும்பத்திலே ஒட்டுவீங்க.
ம் என்னது?
இப்ப நான் சொல்றதை நீ சொல்லு. கொழுந்தியா மரியாதையே சொல்லு.
ஏன் சொல்லணும்?
நீ சொன்னதை நான் சொன்னல, சொல்லு. கொழுந்தியா உதடு ஒட்டுதா?
கொழுத்தியா? ஒட்டலையே
உதடு மட்டும்தான் ஒட்டாது.
சார். நான் கேக்குறேன், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா, கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா, ஜீன்ஸ் பேண்ட் பிடிக்குமா, வேட்டி சட்டை பிடிக்குமா, பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா, மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, வேட்டி சட்டை, பழையது, மனைவியோட தங்கச்சி,
ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார்ல இருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் குடிச்சிட்டு வந்தாரு.
எப்ப பார்த்தாலும் இங்க பாருங்க, கல்யாணம் பண்ணி வந்த உடனே பெண்கள் நாங்களா தனி கொடுத்துறோம் கூப்பிடுறோம்? நாங்களா சார் கூப்பிடுறோம்?
அப்புறம் எப்படி?
முதலிரவு அன்னைக்கு எல்லா மனைவி கிட்டையும் கணவன் பக்கத்துல உட்கார்ந்த உடனே என்ன சார் சொல்றோம் நாங்க?
என்ன சொல்றீங்க?
அவன் கூட சேராத கேக்குறீங்களா?
கேட்கல
தண்ணி அடிக்காத கேக்குறீங்களா? சிகரெட்டு குடிக்காத கேக்குறீங்களா?
கேட்கல கேட்கல.
ஆன்ஸ் போடாத கேக்குறீங்களா? இதெல்லாம் கேட்காத புருஷன் உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்துடணும். ஏன் சார் நாய் மாதிரி பின்னால வரீங்க?
இது நியாயமான கேள்வி.
சுய புத்தி இல்லையா?
இந்த கேஸ் ஹைகோர்ட்ல போனா கூட ஜெயிக்கும்.
ம்
தண்ணி அடிக்காதங்கிறோம் கேட்க மாட்டேங்கிறேன், சிகரெட் குடிக்காதங்கிறோம் கேட்க மாட்டேங்கிறேன், போவியில போடாதங்கிறோம் கேட்க மாட்டேங்கிறேன்.
ஆமா. ம் ஆமா
இதையெல்லாம் கேட்காத நீ உங்க அப்பா அத்தால விட்டுட்டு வா தனி கொடுத்தனம் போகணும் மட்டும் எப்படி கேட்பேன்னு தானே கேட்கிறேன்.
ஆமா சார்.
சிகரெட்டு குடிக்காதுன்னு எங்க நின்று சொல்ற? வீட்டு வாசல்ல நின்று சொல்ற.
ஆமா.
தண்ணி அடிக்காதுன்னு எங்க நின்று சொல்ற?
ம் ம்
வீட்டு வாசல் நின்று சொல்ற. அவன் கூட சேராதுன்னு எங்க நின்று சொல்ற?
எங்க?
வீட்டு வாசல் நின்று சொல்ற.
ம்
உங்க அப்பா அத்தால விட்டுட்டு வா தனி கொடுத்தனம் போகணும்னு எங்க நின்று சொல்ற?
எங்க இருந்து
நைட்டு 10:30 மணிக்கு பெட்ரூம்ல இருந்து சொல்ற. நான் என்ன கதவை உடச்சுக்கிட்டா வெளியில ஒடியார முடியும்? சொல்ற இடத்தை பொறுத்து தான் பொருள் மாறும்.
சார்? பெண்கள் எங்களை சாதாரண நினைக்காதீங்க. அந்த கோயில்லையும் கருவறை இருக்கு, பெண்ணுடைய வயிற்றுலையும் கருவறை இருக்கு. பெண்ணும் தெய்வமும் ஒண்ணு. தட்டுக்கா பெண்கள் பின்னாடி கை தட்டுங்க.
பெண்ணும் தெய்வமும் ஒண்ணு.
ஒண்ணு.
அப்ப ஏன் பொம்பளையாளுக்கு பேய் பிடிக்குது?
பேய்க்கு கூட பொம்பளையால தான் பிடிக்குது, ஆம்பளையால பிடிக்கிறது இல்ல.
எங்கேயாவது ஆம்பளையால பேய் பிடிச்ச ஆடுனதா சரித்திரம் உண்டா? ஓ சொல்றாங்க, கோயிலுக்குள்ளும் கருவறை இருக்கிறது, ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் கருவறை இருக்கு.
ம் ஆமா சார்.
பெண்ணும் தெய்வமும் ஒண்ணு.
ஒண்ணு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா, அந்த கோயிலுக்குள்ள இருக்க கருவறையில பூஜாரி இருக்கிறாரே, இங்க இருக்கிறார்.
என்னது
தேவையில்லாம பிரச்சனை நீனே உண்டு பண்ண.
சார்? ஆண்கள் தான் உழைக்கிற குடும்ப மகிழ்ச்சிக்குன்னு சொன்னார்ல. நான் கேக்குறேன், நீங்க தான் நிறைய சம்பாதிக்கிறீங்கல்ல, எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க நீங்க?
நான் பட்டிமன்றத்துக்கு 2000 ரூபா.
2 லட்சமா?
25,000 வாங்குறேன்.
25. நீங்க ஆளுக்கு 10 10 வாங்குறாங்க. ஆமா தானே? நான் கேக்குறேன், மனைவிய வேணான்னு சொல்றீங்கல்ல, நீங்க நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்குற 25,000 ஓவாவுக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
என்ன கேட்ட?
நீங்க வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க உழைச்சு சம்பாரிச்ச 25,000 ஓவாவுக்கு முத்தம் கொடுப்பீங்களா?
25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா தாள் இருக்கு?
50.
50 500 ரூபா தாளா மாத்தி 50 பேர்கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்க, 50 பேரும்
எந்த ஊர்ல?
தேவாடையில அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா? வந்ததுல இருந்து பெருசா உழைக்கிற உழைக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, நல்லா கேட்டுங்க. எவ்வளவுதான் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பு வீட்டு வாசல்ல தான் விடணும், வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போக முடியாது.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம அம்மனை மாத்தான் பிறக்கும். நீ தெரிஞ்சுக்க.
ஆமா, எவ்வளவுதான் நீங்க தங்கத்திலே ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோவுலதான் வைக்கணும்.
எவ்வளவு பெரிய ஆட்டக்காரியா இருந்தாலும் மேடையில தான் ஆட முடியும், வீட்டுல ஆட முடியாது.
ஆமா, நீங்க எவ்வளவுதான் சம்பாரிச்சு காரு பங்களா வாங்கினாலும் ட்ரெயின் என்ன பிளாட்ஃபார்மத்துக்கு தான் வரணும், அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரீசரை வாடகைக்கு எடுத்து தான் ஆகணும், வீட்டுல வாங்கி நிப்பாட்டி வச்சிருக்க முடியாது. தெரிஞ்சுக்க.
எப்ப பாரு ஆண்கள் தான் உழைக்கிற விடிஞ்சு ஏஞ்சி தூங்குறவன் இதே பொழப்புதான் உங்களுக்கு. நான் கேக்குறேன், பெருசா உழைக்கிறேன்னு சொல்றீங்களா சார்?
ஆமா,
ஏன் வரதட்சணை ஒண்ணு வாங்குறீங்க? கட்டின புடவை வாடி கட்டிட்டு போக வேண்டியதானே?
வரதட்சணையா?
ஆமா.
இங்க யாரும் வரதட்சணை வாங்குறதே கிடையாது, வாங்குறது இல்ல. என்ன சிரிக்கிறீங்க? வரதட்சணை கிடையாதுமா. ஒண்ணு தெரிஞ்சுக்க, இப்ப நாட்டுல வெள்ளம் வருது, அரசாங்கம் என்ன பண்றாங்க? வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்க.
ஆமா, புயல் வரணும்.
புயல் வருது, என்ன பண்றாங்க? புயல் நிவாரணம் கொடுக்குறாங்க. வறட்சி வருது, என்ன பண்றாங்க?
வறட்சி.
வறட்சி நிவாரணம் கொடுக்குறாங்க. வருஷத்துல ஒரு தடவை மனுஷன் பாதிக்கப்படுறதுக்கு அரசாங்கம் நிவாரணம் கொடுக்குதுல, வருஷம் பூரா உங்களை கட்டி அழுகுறோம்ல, அதுக்கு கொடுக்கக்கூடிய திருமண நிவாரண நிதி தானே ஒழிய அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது.
ஆமா, இங்க கைத்தட்டல் அதிகமா வருதுன்னா என்ன அர்த்தம் சார்?
இந்தா நிறைய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இருமா, நிறுத்துமா, இந்தா
நீங்க மட்டும் இதெல்லாம் வேணான்றீங்கல்ல, அப்புறம் ஏன் தட்டு டம்ளரு கட்டிலு மெத்த பீரோ இதெல்லாம் ஒரு கேடா?
நல்லா கேளு. தட்டு வாங்கிட்டு வர்ற கல்யாணத்துக்கு 2 தட்டு சீர் கொடுக்குறாங்க. எங்க அப்பா தானே செத்தா போயிட்டாங்க, 2 தட்டு கொண்டு வரேன். அது வந்து சீர் கொடுக்குறாங்க பாருங்க தட்டு. அவ வாய் மாதிரியே 3 மாத்திரை கிழிஞ்சுக்கிட்டு போயிருப்பியா. கட்லு கொண்டு வர, எதுக்கு கட்லு கொண்டு வர? நாங்க படுத்து தூங்க பாய் இல்லாம பரதேசியா தெரிஞ்சு நீ கட்லு கொண்டு வர, நீ ஒய்யாரமா ஏறி படுத்துக்கிறதுக்கு கட்லு கொண்டு வர, என்ன உனக்கு பயமா இருக்குமே, நாங்க வந்து துணைக்கு படுத்துக்கிறோம். அதானே நம்ம செய்யற வேலை.
சார் இங்க பாருங்க,
கிரைண்டர் கொண்டு வர, எதுக்கு கிரைண்டர் கொண்டு வர?
எதுக்கு?
எங்க வீட்டுல ஆட்டாங்கல் இல்லாம இருந்துச்சு கிரைண்டர் கொண்டு வர, உனக்கு ஆட்ட வலிக்குது நீ கிரைண்டர் கொண்டு வர. எதுக்கு மிக்சி கொண்டு வர? எங்க வீட்டுல அம்மிக்கல் இல்லாம இருந்துச்சு மிக்சி கொண்டு வர, உனக்கு இழுத்து அரைக்க வலிக்குது நீ மிக்சி கொண்டு வர. பீரோல் கொண்டு வர்ற, எதுக்கு பீரோல்?
ஆமா, எதுக்கு?
உன் துணிமணியை பூரா அடுக்கிக்கிற, இந்த கடைசி தட்டை எங்களுக்கு கொடுத்துட்ற, எதுக்கு? அதுல ஏறி நின்று உன் துணிமணியை பூரா எடுக்கிற.
நான் வேட்டி கட்டுறேன், வெறும் கால் தடமா இருக்கு. எங்க ஊர்ல சொல்றேன், விட்டு உதஞ்சிருப்பா அவளுக்கு ஒரே கால் தடமா இருக்கும். என் மாமனார்லாம் கல்யாணத்துக்கு ஒரு பீரோ கொடுத்தாயா, 3 நாள்ல கைப்பிடி கையோட வந்துச்சு. இப்ப குச்சி விட்டு திருப்பிட்டு இருக்கையா. அதுவும் கல்யாணத்துக்கு பாருங்க, சீலிங் பேன் கொடுக்க மாட்டாங்க, ஸ்டாண்ட் பேன் தான் கொடுப்பாங்க.
ஏன்
எப்ப அந்த விடுன்னு சொல்ல முடியாது. எங்க வீட்டு ஸ்டாண்ட் பேனையெல்லாம் போட்டோம்னா என் மாமனார் கொரட்டை விட்ட மாதிரியே சுத்தும். கரட்டு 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 கரட்டு. என் பொட்டாய் சொல்ற, எங்க அப்பா கொரட்டை விட்ட மாதிரியே விடுது. நான் சொன்னேன், கட்டி பிடிச்சிக்கிட்டு பாடிட்டு இருக்கேன், என்னைக்கா எருத்து அடிக்கும் பாக்குறேன், ஒன்னும் அடிச்சு தலைய மாட்டேன்.
சார் எங்க அப்பா அம்மாவெல்லாம் குறை சொல்லாதீங்க. வீட்டுக்கு வந்தா சோறு போடுறது யாரு?
யாரு?
நாங்க தான் மனைவி.
ஓஹோ, சோறு போடுறது நீங்க, வீட்டுக்கு கூறு போடுறது நீங்க தான்.
சோறு போடுறது நாங்க. இந்த பாதிப்பு ரொம்ப அதிகமோ?
இருப்பு
நான் கேக்குறேன் சார், இவ்வளவுக்கு பேசுனாங்கல்ல, கவிஞர் டபு சங்கர் தான் அழகா சொல்வாரு.
யாரு? உங்க சின்னத்தா வேணா?
ஆமா, அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அவள் மீது வைத்த பார்வையை மட்டும் மீட்க முடியாதுன்னு சொல்லுவாரு.
ஆஹா
கணவன் மனைவி உறவு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வேணுங்க.
ஆஹா,
உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மம் வேணும் தானே?
எனக்கு இதான் 7வது ஜென்மமா வேணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏழு ஏழு ஜென்ம வந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
வேணும்.
உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? உங்களுக்கு மஞ்சண்ணா அண்ணா, உங்களுக்கு உங்களுக்குண்ணா அண்ணா, உங்களுக்குண்ணா.
ஏ ஏன்டா வதர்ற? அவ ஏதோ பொண்டாட்டி, புது பொண்டாட்டி மாதிரி அதே தாண்டா.
மனைவி இல்லாம ஒரு ஆணால வாழ முடியாது.
முடியாது
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி இணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழ முடியாது.
முடியாது.
10 மாசம் சுமக்கிறோம், 10 மாசம் சுமந்து காட்டுங்க.
இது ஒண்ணு சொல்லுது ஐயா, 10 மாதம் சுமந்து பெத்தேன், 10 மாதம் சுமந்து பெத்தேன்னு. இனிமே யாரும் பெத்தேன்னு சொல்லாத.
ஏன்?
பெத்ததெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெத்தம்னு சொல்லாத.